யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரை எண்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் இதனை தெரிவித்தார்.
தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி ஒரு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேருமாக மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயாளர்களுடன் நோயுடன் ஒன்பது புதிய நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு புதிய நோயாளர்களுமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே பதிமூன்று புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை விவசாய திணைக்களத்தின் உதவியோடு மேற்கொண்டு வருகின்றோம். அதே போன்று கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களும் தற்போது வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. சகல யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் பணியாற்றுகின்ற சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த பிரதேசத்திலே இந்த கால்நடைகளுக்கு குறிப்பாக ஆடு, மாடு, பன்றி போன்ற கால்நடைகளை மத்தியிலே இந்த தொற்று நோய் இருக்கலாம் என தற்போது சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அவற்றில் இருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றிலே தொற்று ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை கண்டறிவதற்காக உதவி புரியும்படி நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்துக்கு நாங்கள் ஒரு உதவி கோரியிருக்கின்றோம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.